இல்லை, நாங்கள் இப்ப அதாவது இப்போ விசேடமாக உங்களுக்கு தெரியும், இப்ப இன்றைக்கு எங்களுக்கு அஹ், தேவைக்கு அதிகமான ம், அதிகாரம் இருக்கின்றது. அதனால் இதில் வந்து வேறு ஆட்களை நாங்கள் உள்வாங்கிக் கொள்றதுக்கான திட்டம் இல்லைங்கிறது நாங்கள் தெளிவாக சொல்லியிருக்கோம்.
அப்போ இந்த பிரச்சனை ஏதாவது நடவடிக்கை இலங்கை இந்திய மீனவர் பிரச்சனை சம்மந்தமாக இலங்கை இந்திய மீனவர்கள்ட்ட
அந் இலங்கை இந்திய மீனவர்கள் தொடர்பாக நாங்கள் மிகவும் தெளிவாக இருப்போம். ஒன்று, எங்களது கடல் பரப்பை அத்துமீறி செயற்படுகின்ற நடவடிக்கைக்கு நாங்கள் எதிர்ப்போம். அதே போன்று அவர்களால் முன்னெடுக்கப்படுகின்ற ட்ரோலர் மூலமாக செய்யப்படுகின்ற நடவடிக்கைகளுக்கு நாங்கள் எதிர்ப்பு. இது நாங்கள் மாத்திரமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கின்ற மீனவர்களும் கூட எதிர்ப்பு. அப்ப அந்த நடவடிக்கையை அவர்களும் எதிர்க்கின்றார்கள், நாங்களும் எதிர்க்கின்றோம், இலங்கையில் இருக்கின்ற மீனவர்களும் எதிர்ப்பார்களாக இருந்தால் அது சட்டவிரோதமான நடவடிக்கை. அப்ப அந்த சட்டவிரோதமான நடவடிக்கை தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கு இடமில்லை. அஹ் இது சம்பந்தமாக நாங்கள் இது சம்பந்தமாக மேல அதிகமான நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்ற போது நாங்கள் எதிர்பார்க்கின்றோம், நிச்சயமாக எதிர்வரும் காலங்களிலே அஹ் எல்லோருடனுமே கதைத்து பேசி இதை சுமூகமாக தீர்த்து கொள்ள மு- முடியும் என்று நாங்கள் நம்புகின்றோம்.
ඇමතුමා සිංහල.